திமுக பொருளாளர் துரைமுருகனின் வீட்டை தேமுதிகவினர் முற்றுகையிட்டதற்கு மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கண்டனம் தெரிவித்துள்ளார். திருச்சியில் மதிமுக மகளிர் அணி சார்பில் உலக மகளிர் தின விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களிடம் பேசிய வைகோ, மக்களவைத் தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணி நாற்பது தொகுதிகளையும் கைப்பற்றும் என நம்பிக்கை தெரிவித்தார். திமுக பொருளாளர் துரைமுருகன் இல்லத்தை தேமுதிகவினர் முற்றுகையிட்டது தொடர்பாக செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த வைகோ, தேமுதிகவினரின் செயலை கண்டிப்பதாகவும் இதுபோன்ற சம்பவங்களை முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும் எனவும் தெரிவித்தார்.
பாதுகாப்பதற்கு உயிரையும் கொடுக்கிற கூட்டம் மறுமலர்ச்சி திமுகவின் கூட்டம். என் ஆருயிர் சகோதரர் துரைமுருகன் வீட்டை முற்றுகையிடுகிற இப்படிப்பட்ட முயற்சிகளை முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும். இந்த மாதிரி வேலையில் ஈடுபட்டு விபரீதத்தை விலைக்கு வாங்கிக் கொள்ளாதீர்கள் என்று எச்சரிக்கிறேன். இந்த நடவடிக்கைக்கு பலத்த கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.